சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் மலர் திருவடிகள் போற்றி போற்றி. பதிகம் 54, திருமுறை 2, பாடல் 3. அழிமல்கு பூம்புனலும் மரவும் சடைமேலடைவு எய்த மொழிமல்கு மாமறையீர்கரை ஆர்கண்டத்து என் தோழி. அழிமல்கு பூம்புனலும் மரவும் சடைமேல் அடைவு எய்த மொழிமல்கு மாமறையீர்கரை ஆர்கண்டத்து என் தோழி. பொழில் மல்கு வண்டினங்கள் அறையும் கானல் பூம்புகலி எழில் மல்கு கோயிலே கோயிலாக இருந்தீரே. பொழில் மல்கு வண்டு இனங்கள் அறையும் கானல் பூம்புகலி எழில் மல்கு கோயிலே கோயிலாக இருந்தீரே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.